உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ ஆதிவாசிகள், மலைவாழ் மக்கள், இவங்களுடைய இந்த ஜென்ரேஷன் வெரி ஹாப்பியாக இருக்குது. எப்படின்னா, போன ஜென்ரேஷன் நான் வந்து இப்போ எனக்கு நியர் 60 ஆகுது. போன ஜென்ரேஷன் பார்ப்பேன், இவங்கள்ட்ட நைட்டானால் பயங்கர ஃபைட் ஆகும். அந்த மாதிரி ஃபைட்டு வேர்ல்டுலேயே கிடையாது. வந்து அப்படி இப்படி டா டூ டா அப்படி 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 அப்படியே ஃபைட், என்ன தான் ஃபைட் நடக்குமோ தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஃபைட்டை நான் பார்த்துருக்குறேன். அந்த நைட்டு ஃபைட்டை முடிஞ்சு காலையில் 6 மணிக்கு அந்த பக்கம் போனோம்னா அவ்வளோ ஒத்துமையாக இருப்பாங்க. எந்த ஃபேமிலிலையும் அந்த மாதிரி ஒரு ஒத்துமை நான் பார்த்ததே கிடையாது.
கரெக்டாக சொல்கிறேன்.
டே ஃபுல் விடிய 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 ஃபைட், விடிஞ்சால் அவங்கவுங்க ஹாப்பி ஆகிடுவாங்க.
ठपक्या मारा, ठपक्या मारा।
அது ஒன்று. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இவங்கள்ட்ட கொஞ்சம் அது மலைவாழ் மக்கள்கிட்ட டிசிப்ளின் இருக்கும். அது இன்டீரியராக நிறைய டிசிப்ளின் நான் சொல்லணும். என்ன உங்கள்கிட்ட உங்கள் இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து மாறிட்டாங்க. போன ஜென்ரேஷன் ஃபைட்டு, இந்த ஜென்ரேஷன் இப்படி மாறிட்டாங்க. கலர் வாங்கிட்டு வந்து சேல்ஸு பிஸ்னஸ் வாங்கிட்டாங்க. கலர்ஃபுல். எவ்வளோம்மா அது?
இது வந்து 80 சார்.
80 ருபீஸ். பாருங்கள் எவ்வளோ பெரிய சர்வீஸ். 80, எல்லாமே 80யா? ஆஹா,
இதெல்லாம் 50 ஐயா.
ஒன்லி 50. அப்பா, ஒன்லி 50, 80, 40, 50, 80. ரொம்ப கடின உழைப்பாளிகள். இதெல்லாம்
ம்.
இதெல்லாம் கொண்டாங்க. ஆஹா, அடுத்த ஜென்ரேஷன் ஃபியூச்சர் கோல்டு, ஃபியூச்சர் கோல்டு. அடுத்த 20 இயர்ஸுக்கு கோல்டு தான் வாங்கணும். இது எல்லாம் சேர்ந்து எவ்வளோம்மா?
எல்லாம் சேர்த்து ஒரு 5000 ரூபா வரும் சார்.
அவ்வளோதானா?
ஆமாம் சார்.
ஒரு கிராம் என்ன விலை கோல்டு?
ஆ, 7000 ரூபாய் 8000 வரும் சார்.
ஏம்மா இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே வாங்க, உங்களுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கிராம் வந்து 10,000 ரூபாய் நகை வந்துச்சு. எங்கே உங்கள் கழுத்துலலாம் நகை குறைஞ்சு போச்சு.
அதான் இந்த மாதிரி வாங்கி
இதை போடுறீங்க பாருங்க.
இதெல்லாம் வாங்கி போட்டுக்க வேண்டியது.
பாருங்க,
இவங்களுடைய இது நாங்க ரொம்ப இது பண்ணிருக்கோம்.
உங்கள்கிட்ட எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக. உங்கள் பெரிய பிஸ்னஸ் உமன், இது பிஸ்னஸ் உமன். எல்லாம் படிச்சிருக்கீங்களா? ஃபிஃப்த்து நீனு,
பாப்பா
செவன்த்து நீனு, அஞ்சாவது. பரவாயில்ல, இதெல்லாம் பெருமை.
ஆமா,
உங்கள் இடத்துல வந்து மலைவாழ் மக்கள்கிட்ட வந்து அஞ்சாவது 10வது படிக்கிறது பெரிய விஷயம்.
எல்லாம் மாறிக்கிட்டு தானே சார் போக முடியும். அப்படியே இருந்தா
சூப்பர் சூப்பர். இந்த கலர்ஃபுல், இந்த மாதிரி இவங்க கலர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த ஜென்ரேஷன்லாம் வெரி கலர்ஃபுல்.
இன்னும் மாடலாக ஆகணும்.
பாருங்க, ஆகா எவ்வளோ ஆகும் ஆகும்.
நாங்கள் இன்னும் மாடலாக மாடல் ஆயிட்டீங்களா? அப்புறம் என்ன?
அதான் ஆகிட்டே இருக்கீங்களா? அப்புறம் என்ன, ஒரு நடிகரையே உட்கார வச்சுட்டீங்க.
நாங்களாம் டம்மி ஆயிட்டோம்.
अरे क्लैप मारा, क्लैप मारा, क्लैप।
இவங்க பாருங்க எவ்வளோ அழகா.
உங்களை மாதிரி நாங்களும் ஆகணும்.
எங்களை விட நல்லா உழைக்கணும், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு கோல்டன் ஜுவல்லரி மாதிரி. அதெல்லாம் எடுங்க. அதெல்லாம் என்ன?
கிறிஸ்டல்.
கிறிஸ்டல். எங்கே பர்ச்சேஸ் இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து ஆந்திரா சார், இதெல்லாம் வாங்கிட்டு வராங்க.
ஆந்திரா. ஆஹா.
4 ஸ்டெப்பு, 5 ஸ்டெப்பு, இதெல்லாம் முத்துமணி.
இதெல்லாம் எப்படி தேடி?
DS தான், டிஎஸ் டிஎஸ் நடிகர்
ஆஹா,
இதெல்லாம் நம்மளே போட்டுக்கிறோம் சார்.
அரண்மனையில் இருக்காங்களே, அரண்மனை படம்.
இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுவோம் சார்.
செல்ஃப் டிசைன்
ஆ.
நாங்களே சேல்ஸ் பண்றது ஐயா.
கிட்ட எடுப்பா.
இது வந்து 5 ஸ்டெப்பு, இது 4 ஸ்டெப், இது நம்மளே ரெடி பண்ணுறது.
நம்மளே சேல்ஸ் பண்றது ஐயா.
என்ன பியூட்டிஃபுல். ஆஹா, இங்கே பாருங்க.
அவரு
இது ஒன்று எடுங்க.
Thank you sir.
இந்தாங்க.
ஒரே சட்கமாரா.
Super super super.
இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இது உங்கள் ஒய்ஃபுக்கு கொடுக்கலாம்.
இது எடுத்துக்கோங்க ஐயா.
நல்ல ஃபோட்டோ எடுக்கணும் சார், கிட்டக்குவா. ஸோ எனக்கு என்ன ஹாப்பின்னா, நான் ஒரு 3 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்குறேன்.
ஆமாம்.
ரொம்ப
பட் இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கு என் ஃப்யூச்சரில் வந்து மலையில் போய் தங்கி இந்த மலைவாழ் மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். அவங்களோட பழகி அவங்களோட அவேர்னஸ் கொடுத்து கவர்மெண்ட் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்குது. அதை கரெக்டாக வழிபடுத்தி இவங்க குழந்தைகள்லாம் ஃப்யூச்சரில் வந்து ஒரு டாக்டர், ஒரு கலெக்டர், ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி வந்து பப்ளிக்கு சர்வீஸ் பண்ணணும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம்
சட்கமாரா.
ஐஏஎஸ்னா சர்வீஸ், கலெக்டர்னா சர்வீஸ்.
ஆமாம் ஐயா. அந்த மாதிரி படிப்பு படிக்கணும் எங்களுக்கும் ஆசை இருக்குது ஐயா.
இப்போ எல்லாம் உங்கள் குழந்தைங்க படிக்கும்.
அந்த மாதிரி ஆகணும் எங்களுக்கும் ஆசை ஐயா.
எங்கள் பசங்கெல்லாம் படித்து வருவாங்க சார்.
எல்லாம் உங்கள் குழந்தைங்க அந்த கலர் பண்ணி எடு. ஆகா, அப்படியே காட்டு பத்தோட. ஆகா, என்ன டிசைன்! இது ஒரு வகையான டிசைன். இவங்க பாருங்க. ஆஹா, என்ன பியூட்டிஃபுல்!
இதெல்லாம் நம்மளே ரெடி பண்ணுவோம் சார். இதெல்லாம் நம்மளே ரெடி பண்ணுவோம் சார்.
ஆ, வெரி
எங்கள் கையால் ரெடி பண்ணுறது சார்.
ஆ,
நீங்களும் இந்த மாதிரி ஒரு தொழிலான எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க ஐயா.
தரேன் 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 தரேன், don't worry.
நாங்களும் உங்ககிட்ட வேலை செய்கிறோம் ஐயா.
அதை பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்!
இந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்களும் எடுங்க ஐயா.
இதோ வர வரேன்.
உங்ககிட்ட நாங்களும் வேலை செய்கிறோம் ஐயா.
இது எங்கே போய் வாங்க? இது யார் மார்வாடிக்கிட்ட?
நீங்கள்
இது அப்படியே எடுப்பேன். இங்கே கொண்டா, இது அப்படியே க்ளோஸ் ஆடு.
ஐயா, நீங்கள் சொன்னால் இது ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம் ஐயா. நம்ம ரேட்டுக்கு.
அப்படியா?
ஆமாம் ஐயா.
ஒரு நிமிஷம் நல்லா பாரு.
நீங்கள் எந்த மாடல்னு சொன்னால் அந்த மாடல் செஞ்சு உங்களுக்கு கொடுப்போம் ஐயா நம்ம.
உங்களுக்கெல்லாம் இன்சார்ஜ் யார்? அவர் தானா?
நான் தான்.
ஆ ஐயா, அண்ணன் சார்.
ஆமாம் ஐயா.
சரி, அவர்கிட்ட சொன்ன போதுமா?
அவங்கள்ட்ட சொன்னாலே போதும் ஐயா.
ஆ சொல்லுங்க ஐயா.
Very good. இதெல்லாம் ஸ்டோர்ஸில் வந்து எல்லாம் ஒரு 4000 ஸ்டோரில் இதை விற்கலாம்.
ஆ
ஆமாம் ஐயா.
ஆமாம் சார்.
மக்கள் அப்படியே 40 ருபீஸ் அப் டு எவ்வளோ? 100 ரூபாயா, 200 ரூபாயா?
ஆ 100 ரூபா சார்.
100 ரூபா, 100 ரூபாய், 80, 80, 100, 70.
அது அதிக காஸ்ட்லி, அது காஸ்ட்லி.
அதிகம் காஸ்ட்லினா கொலுசு கிறிஸ்டல் அதை இருக்குது ஐயா.
நீ
கிறிஸ்டின் ஐயா.
அது பாருங்க
இது இதெல்லாம் காஸ்ட்லி தான் ஐயா.
இதெல்லாம் காஸ்ட்லி தான் ஐயா. இதெல்லாம் காஸ்ட்லி தான் ஐயா.
எவ்வளோ?
இது 100 தான் ஐயா.
இதெல்லாம் 100 ஐயா.
இல்லை, சீப்பு தானே, எங்கே காஸ்ட்லி?
இதெல்லாம் நல்லா இருக்கும் ஐயா.
எங்களுக்கு தெரிஞ்ச தான் காஸ்ட்லி ஐயா.
இதெல்லாம் பொருள் நல்லா இருக்கும் ஐயா. இது
இது ஐயா எங்களுக்கு காஸ்ட்லி ஐயா. இதோட காஸ்ட்லி என்ன பண்ணுறது ஐயா?
இது வந்து சீப் எல்லாமே. இதெல்லாம் ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல் பெண்களை அழகுபடுத்துறது ஒரு ஸ்டைல். இதில் வந்து ரெடிமேடாக எங்கேயும் கிடைக்காது.
வண்டிக்கு தான் நீங்கள் முன்னாடி போங்க.
இவங்க வந்து ரா மெட்டீரியல் வாங்கி அதை கிரியேட்டிவ் டிசைன் பண்ணி அதை சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஜெயஸ்ரீன்னு ஒரு மேடம் இருப்பாங்க. முன்னாடி ஐடி கார்டு வாங்கியிருப்பீங்க தெரியுமா? அந்த டேகு, ஐடி கார்டு, அந்த அட்டை.
40, 50, 60, 70, 80, 100 அவ்வளோதான்.
ஆ, நீங்கள் மத்தளம் அடிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா முன்னாடி?
This is the range. உங்கள் பேர் என்ன?
ரோஜ் ஐயா.
மத்தளம் நுழைவு வாயிலில் மத்தளம் அடிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ரோஜா. ஆஹா, உன் பேர்? ரஞ்சிதா. அவன் பேர்?
ஐஸ்வர்யா சார்.
அந்த மத்தளம் அடிச்சிட்டு உள்ள போனீங்கன்னா இடது பக்கத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் டெஸ்க்குன்னு இருக்கும்.
ஆஹா, பாருங்க, நான் ஏன் சொல்கிறேன்னா cinema வை ரெகுலராக பார்க்குற பீப்புளில் இவங்க ஃபஸ்ட்டு.
அதாவது உட்காந்துருப்பாங்க யாராவது. அங்கே ஜெயஸ்ரீ மேடம்னு ஒரு மேடம் இருப்பாங்க. அந்த மேடம் போய் பாருங்க.
ஏன்னா இவங்க வந்து தேட்டர் தான் போய் பார்ப்பாங்க.
ஆமாம் ஐயா.
சவுண்டு விட்டு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆமாம் சார்.
ரோஜா,
ஐயா ரஞ்சிதா.
ரஞ்சிதா, ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா.
பாருங்க என்ன அழகு. இந்த மாதிரி இருக்கணும் எதிர்காலம்.
ஐயா, படத்துக்கு ரசித்து தான் எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு பேர் அந்த மாதிரி பேர் ரசிகர் பேரெல்லாம் வச்சுட்டாங்க ஐயா.
அதான் தெரியுது.
அதான் சார் சொல்லிட்டாரு.
Ranjitha, Aishwarya, Roja,
ஆ
Roja
colourful dress. C மணி இன்னும் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க அடிஷ்னலாக வரணும்.
கலர்.
என்னால் முடிஞ்ச நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
சரி சார்.
இந்த சேனலை நீங்கள் ஒரு மலைவாழ் மக்களுக்காக அவங்களுடைய கலர் பாருங்க. இவங்கெல்லாம் இதை இன்னும் ட்ரெஸ்ஸில் வருவாங்க, ஆபரணங்கள் வருவாங்க. Cheap and best in the world. இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? தாய்லாந்து போகணும், கொரியா போகணும், ஜப்பான் போகணும், இந்த மாதிரி கண்ட்ரியில் சைனா போகணும். இந்த சைனா, கொரியா, தாய்லாந்து எல்லாமே சென்னையில் கொண்டு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் பண்ணுற பீப்புளோட நான் இன்றைக்கி வீடியோ போடுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஜஸ்ட்டு எவ்வளோ வரும்? 2 லட்சமா?
ஐயோ,
ஐயோ, அவ்வளோ வர.
ஐயோ, 10,000 15,000 வரும் சார் இப்படி.
அவ்வளோ இல்லை சார்.
ஒரு 15,000க்கு இவ்வளோ கலெக்ஷனா?